நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்க ராஜ்குமார். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பூசணிக்காய் எல்லாருக்குமே தெரியுங்க. சக்கரை பூசணி, வெள்ளை பூசணின்னு சொல்லி நிறைய பூசணி இருக்கு. ஆனால் பூசணியோட கொடி இருக்கு பார்த்தீங்களா, அது ஒரு கீரை அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு தெரியுங்களா? நிறைய பேருக்கு தெரியாதுங்க. எனக்கே ஆக்சுவலாக வந்து சமைப்பாங்கன்னு தெரியும், ஆனால் இந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குமானா சத்தியமாக தெரியாதுங்க. இவங்க வந்து மலையாளத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா, இது வந்து சீரா அப்படின்வாங்க. ஏன் சேட்டா சீரா?
ചീര.
சீரா அப்படின்னா கீரைன்னு அர்த்தம். இது வந்து மத்தங்கான்னுவாங்க. பூசணிக்காய் வந்து பார்த்தீங்கன்னா மத்தங்கான்னு சொல்லுவாங்க. இப்போ நான் உங்களுக்கு ஃபுல்லாக காட்டுறேன் பாருங்க. ஒரு டேஸ்டான கீரைனா இந்த கீரையை சொல்லலாம். இது எப்படி பறிப்பாங்கன்றதையும் பாருங்க.
ഇല്ല.
ஸோ வேற ஒன்றுமே இல்லைங்க. இந்த இருக்கு பாருங்க. ஏன் சேட்டா இதானே? இதை ஒன்று அப்படி இதை கட் பண்ணி காட்டுங்க.
കട്ട് ചെയ്ത് ഇത് ഇലയില്ലേ?
அந்த கொழுந்து,
ഇത് ഇങ്ങനെ എടുക്കുന്നു.
அந்த இலை கொழுந்தை வந்து கட் பண்ணிடுவாங்க. அதுதான் அவர் கையில வச்சிருக்காரு பாத்தீங்களா. இது பாருங்க, பூசணிக்கான்றதுக்கு எவிடன்ஸு பூசணிக்காங்க.
ഇത് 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 ഇത്
இந்த பாத்தீங்கன்னா அந்த குருத்து தாங்க இலை, அந்த கொழுந்து மெயினா அந்த கொழுந்தோட இலை தான். இப்படி ஏன்னா கட் பண்ணா நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்கும், இப்படி கட் பண்ணா இந்த மாதிரி எடுத்தா வளருமா, அதாவது நிறைய காய்க்குமான்னு.
ഇത് இந்த மாதிரி എടുക്കണം. നല്ല കായ്ക്കും, നിറയെ കായ്ക്കും.
இங்க பாருங்க, ஃபுல்லா கட் பண்ணியிருக்காரு, காய்ச்சிருக்கு பாருங்க. இது ஒரு காய்ங்களா சேட்டா? பின்னாடி ஒரு காய் இருக்கும் பாருங்க, அந்த பாருங்க, அங்க ஒரு காய் இருக்கா சேட்டா?
ഇത് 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 കായ്ക്കും,
இது கீழே ஒரு காய் இருக்கா? இங்க பாருங்க. அது ஒண்ணு, இதுக்கு கீழே நிறைய காய்க்கும்.
നിറയെ കായ്ക്കും.
ஸோ இதோட ஸ்பெஷலே வந்து பாத்தீங்கன்னா இந்த இலை தாங்க. அவ்வளோ சேட்டா, இது எப்படி சேட்டா சமைக்கணும்? இது எப்படி சமைக்கணும்?
ഇത് ഇങ്ങനെ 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 അരിയണം.
அரிஞ்சிட்டு
അരിഞ്ഞിട്ട് ഇത് വെക്കണം. ചീര ഒരു പ്ലേറ്റ് എടുത്തേ അരിയണം.
அப்படி கீழே வாங்க. ஒன்றும் இல்லை, நம்ம அப்படியே கீரை மாதிரி ஸ்லைஸ் பண்ணிட்டு என்னென்ன கூட்டணும், இதுல என்னென்ன வைக்கணும்?
ആ, ഇതിനകത്ത് കാന്താരി
அப்படி கீழே வாங்க, கீழே வாங்க. சேட்டா எப்படி?
இந்த மாதிரி ഇത് இந்த ഇങ്ങനെ എടുക്കുക, ഇങ്ങനെ കട്ട് ചെയ്യുക, ഇങ്ങനെ കട്ട് ചെയ്യുക, ഇങ്ങനെ കട്ട് ചെയ്യുക, ഇങ്ങനെ എടുക്കുക.
இதை அப்படியே ஸ்லைஸ் பண்ணிடணும்.
ഇങ്ങനെ കട്ട് ചെയ്യുക.
ஓ, சின்ன சின்னதா பீஸா வந்துடும்.
ചിന്ന ചിന്ന പീസായി.
ஓகே சேட்டா, இது எப்படி என்ன மாதிரி பண்ணுவீங்க நீங்க இங்க?
ഇത് തേങ്ങ, പിന്നെ പച്ചമുളകില്ലേ, പച്ചമുളക്, പച്ചമുളക്, മഞ്ഞൾ, മഞ്ഞപ്പൊടി ഇട്ടാലും മതി, അല്ലെങ്കിൽ അരച്ച എടുത്താലും മതി.
தேங்காய், பச்சை மிளகா, மஞ்சள், மஞ்சள் பொடி, மஞ்சள் கிழங்கு சின்னதாக அரிச்சு அரிச்சு போட்டுக்கலாம்.
പിന്നെ ജീരകം,
சீரகம். ஓ, ஒரு கீரை வைக்கிற மாதிரி தான்.
கொஞ்சം. അത് മതി, അത് മതി.
ஓகேங்க.
ഇഞ്ച കട്ട് ചെയ്ത്
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு கீரை வைக்கிற மாதிரியே நீங்கள் வச்சு சாப்பிடலாம். அவ்வளோ டேஸ்டிங்க. நான் நிறைய தடவை சாப்பிட்ருக்கேங்க. எனக்குலாம் உண்மையில வீடியோ போடணும்னு தோணவே இல்லை.
இல்லை
நான் அவ்வளோ நாள் சாப்பிடுவேன். இங்கே பாருங்க, சூப்பராக கட் பண்ணியிருக்காரு.
சூப்பர் சூப்பர் இல்லை சூப்பர். இந்த மாதிரி கட்டியணும்.
அவ்வளோ நாள் நான் சாப்பிட்ருக்கேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இது வந்து நாங்கள் என்ன சொல்லுவாங்கன்னா மத்தங்கா சீரா அப்படின்வாங்க. வேற லெவலில் இருக்குங்க. யாராவது சாப்பிட்ருந்தா மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போதான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே கிடைக்கும்.